அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து திரும்ப வந்து மலேசியா கிளம்பியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ஊரில் கல்யாணம் எல்லாமே வந்து நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் மாதிரி ஊரில் இருந்தோம். அதுவுமே ஃபுல்லாக விருந்து விருந்துன்னு போயிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலேசியா திரும்ப கிளம்பியாச்சு. நானும் என் சிஸ்டரும் சேர்ந்து தான் வந்து கிளம்பியிருக்கிறோம். சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா மலேசியா வரைக்கும் வருவாங்க. வந்துட்டு அவங்களுக்கு அடுத்த ஃப்ளைட் வந்து டிரான்சிட் புருனைக்கு இருக்குது. ஸோ அவங்க அப்படியே கிளம்பிடுவாங்க.
எதுக்குடா வந்துட்டு இருக்க?
ஃப்ளைட்டில் வந்து ரொம்ப வீடியோலாம் எடுக்கல, அவ்வளோதான் வீடியோ எடுத்திருந்தேன். ட்ராவல் பண்ணுறப்பையும் பெருசாக வீடியோ எடுக்கல. நெக்ஸ்ட் இப்போ வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே வந்து மொதல் வேலையாக நான் பார்த்தது வந்து என்னோடய கார்டன் தான். கார்டனில் பெருசாக எந்த செடியும் இப்போதைக்கு இல்லை. இருந்தாலும் என்னோடய கார்டன் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்க்கணுன்ட்டு அதுதான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். இன்னும் வீட்டுக்குள்ளே கூட போகலை. பூ வந்து பார்த்திங்கன்னா மாஷாலா ரொம்பவே நல்லா பூத்துருக்க போல். நான் இல்லாதப்பையும் நிறையா பூ பூத்துருந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறையா பூ காஞ்சி போய் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்தது எல்லா செடியும் பார்த்துட்ருக்குறேன். ஆனால் இந்த முருங்கை மரத்தில் பார்த்திங்கன்னா நிறையா முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. இந்த ரெண்டு வாரத்தில் இவ்வளோ முருங்கைக்காய் காய்ச்சிருக்குன்னு எனக்கே உண்மையாக ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் போனப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு முருங்கைக்காய்லாம் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருந்தது. அதுவுமே வந்து நான் பறித்து ஆக்கிட்டு தான் போனேன். அதுக்கப்புறம் வேறு முருங்கைக்காய் இருந்த மாதிரியே தெரியல. இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி நம்ம வந்து சுத்தமாக பறிக்கவே இல்லையா, அதனால நல்லாவே வந்து வளர்ந்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குல்ல. இது வந்து பசலைக்கீரை தான். பக்கத்தில் இருக்கிறது வந்து கற்பூரவள்ளி இலை. நெக்ஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகா செடி தான். இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காஞ்சி போன மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறம் இது வந்து ஒழுங்காக வருமா என்னான்னு தெரியல. கத்திரிக்காய் செடி இதெல்லாம் வந்து உள்ளே தூக்கி வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா குரங்குக்கு பயந்து எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சுட்டு போயாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மிளகா செடி வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து நல்லாவே வந்து மிளகாலாம் காய்ச்சிருக்கு. ஒன்று ஒன்று சின்ன சின்ன மிளகா வந்து காய்ச்சிருக்கு. ஏன்னா போகிறப்ப வந்து இருந்த மிளகா எல்லாத்தையும் பறிச்சாச்சு நம்ம. அதுக்கப்புறம் வந்து நிறையா மிளகா இப்போ காய்ச்சிருக்கு. இந்த கருவேப்பிலை செடியும் பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக க்ரோ ஆகி வந்திருக்கு. ஸோ இப்படி தான் இருக்குது. அப்புறம் இந்த பூச்செடி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா தண்ணிலாம் ஊற்றி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வந்து வீடை பார்க்குறேன். வீடு எப்படி இருக்குமோ அப்படின்னு உண்மையாக பயந்துகிட்டே தான் வந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு க்ளீனாக தான் வந்து வச்சுருக்குறாங்க. வீடு பொறுத்த வரைக்கும் வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருக்குறாங்க.
இப்போ பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. வீட்டுக்குள்ளே வந்ததுமே பேக்கில் முக்கியமாக வந்து ஒரு பொருள் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை எடுத்து வெளியில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேக் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா மற்றதெல்லாம் கூட அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம், இதை வந்து உடனே எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து ஊருக்கு போனப்போ இந்த முருங்கைக்காய் வந்து பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் காய்ச்சிருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு நான் ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறதுக்காக என்னோட மாமி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து பறிச்சுட்டு வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த முருங்கைக்காவை தான் நான் ஊர்லேருந்து மெனக்கட்டி இங்கேருந்து தூக்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா நம்ம வீட்லேயே அவ்வளோ முருங்கைக்காய் வந்து காய்ச்சிருக்கு. பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். இதை ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா வீட்டில் இருக்கிறத பறிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேக் ஃபுல்லாகவே வந்து ஸ்நாக்ஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த ஸ்நாக்ஸ்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் கொடுக்குறதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எப்போவுமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் சாரீ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த டைம் வந்து நான் இந்த சாரியும் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வாங்கிட்டு வரல. ஏன்னா சுத்தமாக ஷாப்பிங் போகிறதுக்கு நமக்கு டைமும் இல்லை. ஏன்னா ஊரில் தான் நமக்கு விருந்துலே போயிடுச்சு இல்லை, அதனால சுத்தமாக ஷாப்பிங் எதுவும் போகவே இல்லை. இந்த ஸ்நாக்ஸ் மட்டும் கடைசி நாள் போய் ஸ்நாக்ஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இதில் ஃபுல்லாக இருக்கிறது வந்து வந்து பார்த்திங்கன்னா பப்படம் தான் வந்து இதில் இருக்குது. அதுவுமே நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த குச்சி சிப்ஸ்லாம் வந்து ஃபாராக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அவளுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஜெனிஃபர் பேக்கரியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மோஸ்ட்லி அங்கே தான் வந்து வாங்கிட்டு வருவோம். இல்லைன்னா நம்ம ஊர் ஆடுதுறையில் இருக்கிற ஷேக் பாபாவில் கொஞ்சம் வாங்கிட்டு வருவேன். இந்த டைம் வந்து மாயாரம் போகிற வேலை இருந்தது அப்படிங்கிறதுனால அங்கேயே வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் ஒரு பேக் வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா இன்னொரு பேக் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இந்த சைடில் ஃபுல்லாக இருக்கிறதுலாம் வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போன ட்ரெஸ்லாம் தான் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி ஹல்வான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அப்போ தான் யார் யாருக்கு எது எது கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பிரித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். மிக்சர், அதுக்கப்புறம் வந்து நானாஹத்தா, அப்புறம் ஸ்வீட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற இந்த காராபந்தி, ஓலை பக்கடா இதெல்லாம் வந்து என்னோட மச்சி மச்சான் இதுவெல்லாம் வந்து என்னை பார்க்க வந்தப்போ வாங்கிட்டு வந்தது தான். அதையும் சேர்த்து வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் பாதி எடுத்துக்கிட்டேன், என்னோடய சிஸ்டர் பாதி எடுத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி ஆளுக்கு பாதி பாதி பிரித்து எடுத்துக்கிட்டோம். ஊர்லேருந்து கிளம்புறப்ப பேக் பண்ணது எதுவுமே வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் பேக் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா கடைசி நிமிஷத்தில் தான் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஃபுல்லாகவே விருந்தாக இருந்துக்கிட்டு இருந்துச்சா, அதனால அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கிடைக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணோம். அதுவும் லாஸ்ட்டாக தான் எல்லாத்தையுமே பேக் பண்ணோம். போய் ஷாப்பிங் பண்ணுறதுக்கே நமக்கு சுத்தமாக டைம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே தான் இந்த பேக் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து மு முறுக்கு தான் இருக்குது, முறுக்கு வத்தல் தான் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மச்சான் ஒய்ஃப் அவங்க கொடுத்தது தான் இது. இது வந்து இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தது. பேட் வத்தல் வந்து தசீம்க்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூ காஃபி. எப்போவுமே காஃபி வந்து ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் வாங்கிட்டு வந்துடுவேன். ப்ரூ இல்லைனா லெவிஸ்டா அந்த மாதிரி எது வேணாலும் குடிப்போம் நாங்கள். ஸோ அதனால் அது வந்து வாங்கிட்டு வந்துடுறது. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் தான். மல்லித்தூள் அப்புறம் வந்து இட்லி பொடி இது தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மல்லித்தூள் அம்மாட்ட அரைச்சி கேட்டிருந்தேன், அதை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த வத்தல் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்தது தான். நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெயிட்டும் சுத்தமாக இல்லை. வெயிட் இருந்ததே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது கிலோ தான். அந்த நாற்பது கிலோக்குள்ளே என்னெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது அப்படிங்கிறதுனால லிவோன் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, அது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்துலேகா எண்ணெய், இது வந்து ஹஸ்பண்ட்காக வாங்கிட்டு வந்தது. எல்லாருக்குமே இப்போ கண்டிப்பாக முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது. இப்போ எந்த எண்ணெய் போட்டாலும் கண்டிப்பாக முடியும் வளர மாட்டேங்குது. ஏதாவது யாராவது ஒரு டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இதில் இருக்கிறது வந்து இட்லி பொடி. இட்லி பொடி அம்மா வீட்டில் அரைச்சி கொடுத்தது தான். ஸோ இதெல்லாம் எடுத்து இங்கே வச்சாச்சு. இப்படி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னாக்கா நமக்கு எடுத்து வீட்டில் அடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பாஸ்மதி அரிசி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கொஞ்சம் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஸோ அதெல்லாம் தான் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லைலா மசாலான்னு சொல்லிட்டு மட்டன் மசாலா வந்து விற்கிறாங்க. அது வந்து உண்மையாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த ஒரு மசாலா மட்டும் போட்டு மட்டன் கறி வச்சாலே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுனால அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிறதுலாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல் தான். இதெல்லாம் வந்து என்னோடய தங்கச்சி வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. அவங்களோட வத்தல்லே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பாதி பாதி பிரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் இருக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா வத்தல் தான் இருக்குது. இதுவுமே வந்து கடையில் வாங்கினது தான். எப்போவுமே வந்து அம்மா தான் வந்து வத்தல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இப்போ அவங்களாலேயும் முடியல, நீ வத்தல்லாம் போட வேணாம், நாங்கள் கடையிலேயே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம மலேசியாவில் வந்து நம்ம வீட்லேயே கூட வத்தல் வந்து போட்டுக்கலாம். ஆனால் வந்து ரெண்டு மூணு பேராக சேர்ந்து போட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் அந்த மாதிரி நாங்கள் ஜாயின் பண்ணி வத்தல் வந்து போடலை. இன்ஷால்லா இனிமேல் தான் வந்து போடணும். இல்லைன்னா வந்து ஊருக்கு போகிறப்ப கூட வந்து வத்தல் வந்து போட்டு எடுத்துகிட்டு வரலாம். இந்த டைம் நமக்கு சுத்தமாக அதுக்கெலாம் டைமே இல்லை. இதில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் வத்தல் தான். இது வந்து அம்மா போட்டு வச்சுருந்தது தான். ஏன்னா ஃபாராக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால சுண்டைக்காய் வத்தல் போட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த அத்திப்பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஃபாரா கேட்டான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அத்திப்பழம்லாம் இங்கேயே வந்து நல்லா சூப்பராகவே கிடைக்கும். இதில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி வத்தல் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து என்னோட இன்னொரு மாமி வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே வந்து இறைச்சி வத்தல் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால சொல்லிவிட்டு அவங்க போட்டு வச்சுருந்ததை நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிறதும் வந்து வத்தல் தான். ஆல்ரெடி இதை வந்து காமிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே வத்தல் தான் இதுவுமே. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே டெய்லியுமே இந்த வத்தல் இல்லைன்னா வந்து அப்பளம் ஏதாவது பொரித்து வைக்கணும். இது வந்து பப்படம் தான். இது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது வீட்லேயே வந்து போடுறது தான். இந்த பப்படம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இதில் வச்சுருக்கேன்னா எறும்பு வருது, அதனால் இதில் போட்டு மூடி வச்சுருக்கிறேன். இதை வந்து வேறு ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கணும். எப்போவுமே வந்து எல்லா சாப்பாடுக்கும் பிரியாணிக்கும் கூட வந்து வத்தல் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்போதுமே மேண்டட்ரி, நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன் ஊர்லேருந்து. அப்புறம் வந்து அனில் சேமியா இதெல்லாம் வந்து வீட்டில் வாங்கினது அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து அந்த மல்லித்தூள், அப்புறம் இட்லி பொடி, இது எல்லாத்தையும் வந்து கொட்டி வைக்கணும். ஸோ இதெல்லாம் தான். இந்த தால் ரைஸ் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஃபாராக்கு ரொம்ப பிடிக்கும். பருப்பு பொடி தான் ரைஸில் போட்டு சாப்பிட்றது. இது ஃபாராக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இதையும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அவ்வளோதான், இதெல்லாம் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் ஊர்லேருந்து. வீட்டில் வந்து குட்டியாக ஒரு பாட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்குது. அதையுமே பார்த்திங்கன்னா இலையே இல்லை. ஆனால் இதில் வந்து ஒரு முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. சரி அதை பறிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இங்கே பறிச்சிட்ருக்கோம். லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் உள்ளெல்லாம் வந்து ஃபுல்லாக பச்சையாக தான் இருக்குது, இன்னும் முத்தி கூட போகலை. ஸோ இந்த முருங்கைக்காவை வந்து இன்னைக்கு குக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சூட்கேஸில் இருக்கிறது எல்லாமே வந்து ஊருக்கு நான் எடுத்துகிட்டு போன ட்ரெஸ் தான். இதில் வந்து ரெண்டு சாரீ மட்டும் புதுசு. அதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே இது வந்து கல்யாண டைமில் யூஸ் பண்ணியிருந்தேன். இது இன்னும் நான் துவைக்க கூட இல்லை, அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் கரை கரையாக இருக்குது. எல்லாமே வந்து அந்த ஸ்னோ ஸ்ப்ரே அதெல்லாம் அடிச்சிட்டு இருந்தோம்ல அதோட கரை தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரே மாதிரி சாரீ வந்து வாங்கியிருந்தோம். அந்த சாரீ தான் இது. இதோட ப்ளவுஸும் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த சாரீ வந்து நான் ஏற்கனவே ஊரில் வாங்கி வச்சுட்டு வந்திருந்தது தான். லாஸ்ட் இயர் நான் ஊருக்கு போயிருக்கிறப்பவே வாங்கி வச்சுட்டு வந்தது. ஆனால் இன்னும் இந்த சாரீ வந்து கட்டவே இல்லை. சரி இப்போ வந்து இனிமேல் இதை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்தேன். இதுவுமே ஜிம்மிச்சூ டைப் தான். அந்த ஏற்கனவே காமிச்சேன்னா அந்த சாரியுமே ஜிம்மிச்சூ டைப் தான், இதுவுமே அதே மாதிரி ஜிம்மிச்சூ டைப் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ண மாதிரி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே கலராக தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து க்ரீன் கலர், அது வந்து ப்ளூ கலர். ஸோ அவ்வளோதாங்க, வேறு எதுவும் புதுசாக வாங்கலை. இதெல்லாம் வந்து ஊரில் இருந்தது தான், மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னொன்று வந்து ஊருக்கு நம்ம எடுத்துகிட்டு போனது தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.